என்னிடத்துல இந்த பதினஞ்சு ஆண்டு காலத்துல இப்படி சொன்னதே இல்லை தம்பி. ஈவேரா எதிர்ப்புல எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் நம்ம போவோம், எந்த எக்ஸ்ட்ரீமுக்குன்ட்டாரு, எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் நம்ம போவோம். நமக்கு இந்த தேர்தல் அரசியல் வெற்றி தோல்வி எம்எல்ஏ எம்பி எல்லாம் இலக்கு இல்ல. தமிழ் சமூகத்துக்கு நம்ம தலைவர்கள் யாருன்னு நம்ம காட்டிடணும். தாவேக்காவுடைய ஒரு கொள்கை தலைவராக ஈவேரா உருவாக்கப்படுறார். இது வரைக்கும் ஐம்பது வருஷமா ஏமாத்துனது பத்தாதுன்னு இன்னொரு இளைஞர் கூட்டத்தை இவன் த ஈவேரா பின்பற்றி வரானே அப்படின்னு தான். அப்ப இனிமேல் நம்ம வந்து இறங்கி இதை உடைக்கலன்னா சரி வராது. இந்த பிம்பத்தை உடைப்பதற்கு நம்ம எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவோம்னா அதுல வாய்ப்பே கிடையாது.
பின்வாங்கவே மாட்டார் அப்படின்னு சொல்றீங்க.
இனிதான் நிறைய பிட்டே இருக்கு. போட்டுக்கிறதெல்லாம் வெறும் டீசர் தான். இனி ட்ரெய்லர் இருக்கு, இனிமேதான் ஆடியோ லான்ச் இருக்கு, படம் வெளியீடு இருக்கு.
நாம் தமிழர் கட்சி சமீபகால செயல்பாடுகள் எல்லாமே வந்து ஒரு சங்கித்தனமா இருக்கு. இவங்க வந்து பாஜகவோட ஒரு பி டீமா செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி
திருப்பரங்குன்றம் கோயிலுக்குள்ள மேல இருக்கக்கூடிய மலையில அங்க தர்கா இருக்கக்கூடாது, சிக்கந்தர் தர்கா எடுக்கணும், ஆடு கோழி பலியிடக்கூடாது அப்படின்னு சொல்ற ஒரு கூட்டம் சங்கி கூட்டம். இப்ப அந்த கருத்துக்கு நாம் தமிழர் கட்சியோட கருத்து ஆதரவு தெரிவிச்சிருந்தா நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு சங்கி மனநிலையில இருக்கு, ஒரு சங்கி கட்சி, இல்ல பிஜேபி பி டீம், ஆர்எஸ்எஸ் ஏக்கர்னு சொல்லலாம்.
விஜயோட வளர்ச்சியை பயந்து தான் சீமான் அவர்கள் பெரியார் பத்தி பேசுறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு வருது.
விஜயோடைய அரசியல் வருகை மீது பயம் வரணும் அப்படின்னா விஜயோட அண்ணன் சீமான் சமரசம் பண்ணியிருப்பாரு, என் தம்பி இப்படி தட்டி கொடுத்து போயிருக்கலாம். எதிர்நிலைப்பாடு எடுத்து நின்னாரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட விஜய் மாநாட்டை பார்த்துட்டு வாழ்த்துறேன் வரவேற்கிறேன் அப்படின்ட்டு போனாரு. எதிர்த்து நின்று அடிச்சது வந்து அண்ணன் சீமான் தான்.
எதிரி எதிரிதான்.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் saattai duraimurugan அவர்களை சந்தித்து நடப்பு கால அரசியல் குறித்து பேச போறோம். சார் வணக்கம்.
வணக்கங்க.
நீண்ட நாட்களுக்கு பிறகு முதல் கேள்வி என்னன்னா, நாம் தமிழர் கட்சி சமீபகால செயல்பாடுகள் எல்லாமே வந்து ஒரு சங்கித்தனமா இருக்கு. இவங்க வந்து பாஜகவோட ஒரு பி டீமா செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியிலேருந்து விமர்சிக்கப்படுறவர்கள், நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகினவர்கள், இல்லை நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி திமுகவுக்கு சேர்ந்த ராஜீவ்காந்தி முதற்கொண்டும் தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு உங்களோட பதில் என்ன?
அவங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆதாயம் இருக்கலாம். நீங்க ஒரு ஊடகவியலாளராக இந்த குற்றச்சாட்டை நீங்க கேள்வி எழுப்புறீங்கன்னா, நேற்று மாலை வந்து திருப்பரங்குன்றம் குறித்து நாம் தமிழர் கட்சியுடைய அறிக்கை வெளிவந்திருக்கு. இப்ப அந்த அறிக்கையை பார்த்த பிறகும் இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லுமான்னு தெரியல. அந்த அறிக்கையில மிக தெளிவாக நம்ம குறிப்பிட்டிருக்கோம் நாம் தமிழர் கட்சியுடைய நிலைப்பாடு என்னங்கிறத. திருப்பரங்குன்றத்துல ரெண்டு நிலைப்பாடு தான். ஒன்று சங்கி மனநிலை, இன்னொன்று தமிழருடைய மனநிலை. ரெண்டு மனநிலை. திருப்பரங்குன்றம் கோயிலுக்குள்ள மேல இருக்கக்கூடிய மலையில அங்க தர்கா இருக்கக்கூடாது, சிக்கந்தர் தர்கா எடுக்கணும், ஆடு கோழி பலியிடக்கூடாது அப்படின்னு சொல்ற ஒரு கூட்டம் சங்கி கூட்டம். இப்ப அந்த கருத்துக்கு நாம் தமிழர் கட்சியோட கருத்து ஆதரவு தெரிவிச்சிருந்தா நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு சங்கி மனநிலையில இருக்கு, ஒரு சங்கி கட்சி, இல்ல பிஜேபி பி டீம், ஆர்எஸ்எஸ் ஏக்கர்னு சொல்லலாம். நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லுதுன்னா, இந்த மலை தமிழர் மலை. முதல்ல முருகன் யாரு? முருகன் ஒரு சைவ சைவ மதத்தை சார்ந்த சைவ என்ன சொல்றது சமூகத்தை சார்ந்த சித் அவ கடவுளா இருக்கலாம். ஆனா அவன் வந்து உணவுல அவன் சைவம் கிடையாது. அவன் வந்து குறிஞ்சி நிலத்தினுடைய தலைவன், அவன் காடுகளில் வாழ்ந்த ஒரு வேட்டை சமூகத்துடைய தலைவன். அப்படிங்கும்போது வேட்டையாடி சாப்பிட்டுருப்பான். இன்னும் பல இடங்கள்ல இருக்கக்கூடிய முருகனுக்கு வந்து சேவலை பலியிடக்கூடிய வழக்கம் வந்து இருக்கு. முருகன் வந்து ஒரு அசைவ கடவுள் தான், அசைவ உணவை விரும்பி சாப்பிடக்கூடிய மனிதனாக வாழ்ந்து இன்னைக்கு தெய்வமாக மாறி இருக்கக்கூடிய கடவுள் தான். அதனால அவனை நீங்க வந்து ஆடு கோழி பலிகளால அவனுக்கு வந்து அது வந்து கோயிலுடைய புனிதத்தன்மை கெட்டு போயிருன்னு சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி வந்து அண்ணன் சீமான் ஒரு கடிதம் போலவே மக்களுக்கு எழுதியிருக்காரு. இதுதான் நாம் தமிழர் கட்சி ஸ்டாண்ட். எந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோட ஒத்து போச்சுன்னு நம்ம
இல்லை, ஏன்னா ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, பெரியார் விஷயத்துல வந்து திரு சீமான் அவர்கள் எடுத்த நிலைப்பாடு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஷாக்காக இருந்துச்சு. ஏன்னா இது எல்லாமே வந்து H Raja, Annamalai, S Ve Sekar, இன்னும் அதாவது தீவிரமா இந்துத்துவத்தை ஆதரிக்கிறவங்க எல்லாருமே வைக்கிற பெரியார் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு வந்து திரு சீமான் அவர்கள் வந்து
இல்ல பெரியார் நிலைப்பாட்டை அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்தது நிலைப்பாடு ஷாக்கா இருந்துச்சா? பெரியார் இப்படிலாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத எங்களுக்கு ஷாக்கா இருந்துச்சு. அதை வந்து இளைய தலைமுறைக்கு கடத்துறாரு. பெரியார் வந்து தமிழை சனின்னு சொல்லியிருக்காரு, தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லியிருக்காரு. உன்னுடைய உன்னுடைய தமிழ் தாயா உன்னை படிக்க வச்சாலு ஒரு முட்டாள்தனத்துக்கு பிறகு இன்னொரு முட்டாள்தனமா, உன்னுடைய திருக்குறள்ல என்ன இருக்கு, திருவள்ளுவர் அந்த காலத்திற்கு அவருக்கு தோன்றியவாறு எதனமோ பேசிட்டு போயிருக்காருன்னு இருக்காரு. கம்பரை, கபிலரை, திருவள்ளுவரை முட்டாள்னு சொல்லியிருக்காரு. சிலப்பதிகாரத்தை வந்து எப்ப பேசினாலும் காவியம் சாதாரணமா இந்த வார்த்தையை நான் அந்த ஊடகத்துல பதிவு பண்றதுக்கு நான் நம்ம கூச்சப்படுறேன். ஆனா சாதாரணமா அந்த வார்த்தையை வந்து அவர் பேசியிருக்காரு. இன்னொன்னைக்கு அன்னைக்கு காலகட்டத்துல அந்த கெட்ட வார்த்தைகள் பேசுகிற சமூகம் வந்து அப்படி இருந்துச்சு, அதனால பெரியார் அப்படி இருந்தாருன்னு சொல்றாங்க. கெட்ட வார்த்தை அந்த காலகட்டத்துல வந்து அண்ணல் அண்ணல் தங்கவும் கியாபி விஸ்வநாதனும் பாரதியாரும் பாரதிதாசனும் சீப்பா ஆதித்தனாரும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்களா? என்னைக்காவது நம்ம பேசி கேள்விப்பட்டிருக்கோமா? முத்துராமலிங்கத்தேவர் அப்படி பேசி நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? காமராஜரோ இல்ல வந்து கக்கனோ ஜீவானந்தமோ சிங்காரவேலரோ அப்படி பேசி நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? வ உ சிதம்பரனார் ஆரம் அவர் புத்தகம் எழுதியிருக்காங்க, நூல் எழுதியிருக்காங்க, மெய்யறிவு மெய்யறம்னு. எதையாவது ஒரு இடத்துல தேசிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரா? எவ்வளவு ஒழுக்கத்தோடு எவ்வளவு கண்ணியத்தோடு தமிழ் சமூகம் வந்து அந்த காலகட்டத்துல இருந்திருக்கு. ஆனா அந்த காலகட்டத்துல ஒருத்தர் குப்பை போல ஒருத்தர் இருந்திருக்காரு, அவரை போற்றி கொண்டாடி இருக்காங்க, ஒரு பிராண்டா மாத்திருக்காங்க. நீ வேணா உனக்கு தலைவனா வச்சுக்கோ, உனக்கு தந்தைய வச்சுக்கோ, எனக்கு தந்தையா இருக்கணும்னா சில தகுதிகள் இருக்கு. எனக்கு தந்தை யார் இருக்கணும்? என்னை படிக்க வச்சவன், எனக்கு வேலை கொடுத்தவன், இந்த நாட்டை கட்டமைச்ச கர்ம வீரர் காமராஜர் தான் தமிழ்நாட்டுடைய தந்தையா இருந்திருக்கணும். உண்மையிலேயே தமிழ் இந்தியாவின் தந்தைனா காந்தி. ஏன்னா வெள்ளக்காரனுக்கு போராடினாரு, இந்த நாடு இப்படி வரணுங்கிற ஒரு விஷன் அவர்கிட்ட இருந்துச்சு, ஒரு நோக்கம் இருந்துச்சு. அதனால காந்தி தேச பிதா, பிதானா தந்தைன்னு கொண்டாடப்படுறாரு, நம்ம தாத்தாங்கிறோம். அது போல தமிழ்நாட்டுல பதினாலாயிரம் பள்ளிக்கூடம் திறந்து திருச்சி பிஹெச்இஎல் தொழிற்சாலை, துப்பாக்கி தொழிற்சாலை, கிண்டி ரயில்வே பெட்டிகள் தயாரிப்பு தொழிற்சாலை, நீலகிரில வந்து புகைப்பட சுருள் தயாரிப்பு தொழிற்சாலை, மேட்டூர் அணை, தாம வை இது மணிமுத்தாறு அணை, இங்க சாத்தூர் அணை, இன்னும் வைகை அணைன்னு பல்வேறு அணைகளை கட்டி பதினாறாயிரம் பள்ளிக்கூடம் திறந்து இவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்கி படிக்க வச்சு வேலை வாய்ப்பையும் உறுதி செஞ்ச ஒருத்தர் தான் என்னோட தந்தையா இருக்க முடியும். சொல்லப்போனா நவீன தமிழ்நாட்டுடைய சிற்பினா அது காமராஜர் தான். அப்ப அந்த பிராண்டை வந்து இவங்க எடுத்துட்டாங்க. அதை வந்து கலைஞர் கொடுக்குறாங்க.
இல்லை என்னன்னா, கட கட்சி ஆரம்பிச்சு பதினஞ்சு வருஷமா நாம் தமிழர் கட்சிக்கு வழிகாட்டியா வந்து பெரியார் அவர்கள் இருந்தார். திரு ரஞ்சினி ரஜினி அவர்கள் பார்த்ததுக்கு பிறகுதான் வந்து திரு சீமான் அவர்களுக்கு அந்த மனமாற்றம் வருது, குருமூர்த்தி அவர்களை பார்த்த பிறகுதான் அந்த மனமாற்றம்லாம் வருது அப்படின்னு சொல்றாங்களே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதம் வந்து மூக்கையாத்தேவர் கூட்டம் எங்க உசிலம்பட்டியில. அந்த கூட்டத்திலே அண்ணன் சீமானவர்கள் வந்து உடைச்சிட்டாங்க. அது ரஜினியை பாக்குறதுக்கு முன்னாடியா, ரஜினியை பாக்குறதுக்கு பின்னாடியா?
முன்னாடிதான். ஆனா
ரஜினியை ரஜினியை பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர், மூக்கையாத்தேவரோட கூட்டம் நடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி. ரெண்டாயிரத்தி பதினெட்டு தஞ்சாவூர்ல மாவீரர் நடந்துச்சு. அந்த ஸ்பீச் இன்னும் இணையத்துல இருக்கு, எடுத்து பாருங்க. அதுல சொல்றாரு, பெரியார் போராடினார் ஏற்கிறோம், பெரியார் மட்டுமே போராடினார் எதிர்க்கிறோம். அந்த ஸ்டாண்ட் வரைக்கும் தான் ஒரு சாஃப்ட் டீல் தான் இருந்துச்சு.
சாப்பிட்டாதானே
எப்ப இவங்க வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பாரதியார் கூட்டத்துல பெரியாருடைய பிம்பத்தை உடைக்கிறாரு, அதெல்லாம் ரஜினியை பாக்குறதுக்கு முன்னாடி தான், ரஜினியை பாக்குறதுக்கு முன்னாடி தான் அந்த கூட்டம். அது அதுக்கப்புறம் தான் ரஜினியை பாக்குறாங்க. அதுலயே வந்து உடைச்சிடறாரு. அப்ப அதுக்கு இவங்க எதிர்வினை ஆற்றுவது போல இவங்க ஒரு கூட்டம் போடுறாங்க, யாரு சுப.
சைதாப்பேட்டில்
வீரபாண்டியன் தலைமையில. அப்ப அதுலதான் அண்ணன் சீமான் என்ன பண்றாரு, அப்ப இவன் இன்னும் பிராண்டா மாத்திரம். இன்னொன்னு நான் வெளிப்படையா பேச போனா, எந்த புள்ளியில அண்ணன் சீமான் நூறு விழுக்காடு இந்த ஈவேராங்கிற பிம்பத்தை உடைக்கணும் அப்படின்னு வர்றாருன்னா, தாவேக்காவுடைய ஒரு கொள்கை தலைவராக ஈவேரா உருவாக்கப்படுறாரு. இது வரைக்கும் ஐம்பது வருஷமா ஏமாத்துனது பத்தாதுன்னு இன்னொரு இளைஞர் கூட்டத்தை இவன் த ஈவேரா பிம்பத்தை தூக்கி வரானே அப்படின்னு தான். அப்ப இனிமேல் நம்ம வந்து இறங்கி இதை உடைக்கலன்னா சரி வராது. ஏன்னா அந்த மேடைகள்ல அண்ணன் சீமான் வந்து விமர்சனங்களோட ஏற்றுக்கொண்டு பயணிச்சவர் தான். இன்னொன்னு அந்த மேடையை முழுக்க முழுக்க அது ஈழ விடுதலை போராட்டத்துக்கான ஆதரவான மேடையா தான் அவர் பயன்படுத்திருக்காரு. ஒரு மணி நேரம் பேசினாருன்னா அதுல ஐம்பது நிமிஷம் தலைவரை பத்தி பேசுவாரு, பத்து நிமிஷம் தான் ஈவேராவை பத்தி பேசுவாரு முற்போக்கு மேடைகள்ல. அப்போ அந்த மேடைகள் இருந்ததுனால அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு பெரிய தேடல் இருந்தது, படிப்பு இருந்தது. பல்வேறு தமிழ் தேசியவாதிகள் வந்தவங்க, இந்த பியூர் தமிழ் தேசியவாதிகள் வந்தாங்க இல்லையா, அவங்கெல்லாம் அண்ணன் கூட வந்து அண்ணன் அண்ணனுக்கு நிறைய புத்தகங்களை கொடுத்து அவரை வந்து மறுவாசிப்புக்கு உள்ளாக்குனாங்க, பெரியார் குறித்த மறுவாசிப்புக்கு உள்ளாக்குனாங்க. அப்ப அவருக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டுச்சு. அந்த புரிதல் அடிப்படையில் தான் பேசுற ஒழிய குருமூர்த்தியும் ரஜினிகாந்த்னு சொல்லி தான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஈவேராவை எதிர்க்கணுங்கிறது இல்லை. இன்னொன்னு, ரஜினிகாந்த் அவர்களை சந்திச்சதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த படம், சமீபத்துல வந்த வேட்டையன். வேட்டையன் படத்தை அண்ணன் சீமான் மனம் திறந்து பாராட்டுறாங்க. ஏன்னா ஜெய்பீமுடைய இயக்குனர் ஞானசேகரன் வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு பழக்கம், அந்த அடிப்படையில் அவர் பாராட்டுறாரு. அப்புறம் ரஜினியே கூப்பிட்டு பேசி ரொம்ப நன்றி சொல்றாரு. ஒரு நாள் உங்களை சந்திக்க விரும்புறேன்னு அவர் சொல்றாரு. ரெண்டு பேருக்குமான பொது நண்பராக ரவீந்திரன் துரைசாமி இருக்காரு. அவருக்கும் பழக்கம், இவருக்கும் பழக்கம். அந்த அடிப்படையில அவரையும் கூட்டு போறாங்க. அது ஒரு தனிப்பட்ட சந்திப்பு, அதுல அரசியல் பேசியிருக்காங்க. ஆனா இவங்க இப்படி பேசுங்க அப்படி பேசுங்க, இவரை எதிர்த்து பேசுங்கன்னு சொல்லி சொல்ற அளவுக்கு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அண்ணன் சீமான் மீது உரிமையை எடுத்துக்கொள்ள முடியாது. அவர் சொன்னதுனாலேயே இவரை எதுக்கிறதுக்காக அண்ணன் சீமான் வந்து அரசியல் புரிதல் இல்லாமலும் இல்லை. அவருக்கு ஒரு தெளிந்த அரசியல் பார்வை உண்டு. இதை பேசினா என்ன ஆக்ஷன், என்ன ரியாக்ஷன் வரும், என்ன எதிர்ப்பு வரும், நம்ம இதை எப்படி கொண்டு போறோம். எனக்கு தெரிஞ்ச அண்ணன் சீமான் அவர்கள் என்னிடத்துல இந்த பதினஞ்சு ஆண்டு காலத்துல இப்படி சொன்னதே இல்லை. தம்பி, ஈவேரா எதிர்ப்புல எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் நம்ம போவோம், நம் எந்த எக்ஸ்ட்ரீமுக்குன்றார், எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் நம்ம போவோம்.
பின்வாங்கக்கூடாது,
நமக்கு இந்த தேர்தல் அரசியல் வெற்றி தோல்வி எம்எல்ஏ எம்பிலாம் இலக்கு இல்லை. தமிழ் சமூகத்துக்கு நம்ம தலைவர்கள் யாருன்னு நம்ம காட்டிடணும். தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் தான் தமிழ் இனத்துக்கான ஒற்றை தலைவன். நம்மளுடைய அடையாளங்களாக முன்னோர்கள் ஆயிரம் பேர் இருக்கிறான். ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர் தொடங்கி காமராஜர், கக்கன், முத்துராமலிங்க தேவர்ல பல்வேறு ஆளுமைகள் இருக்காங்க. அவங்கள ஆளுமைகள் நம்ம அடையாளப்படுத்துவோம், நம்முடைய முன்னோர்களை அடையாளப்படுத்துவோம். இந்த பிம்பத்தை உடைப்பதற்கு நம்ம எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவோம் தான், அதுல வாய்ப்பே கிடையாது.
பின்வாங் பின்வாங்கவே மாட்டார் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப
இனிதான் நிறைய பிட்டே இருக்கு. போட்டிருக்கிறதெல்லாம் வெறும் டீசர் தான். இனி ட்ரெய்லர் இருக்கு, இனிமேதான் ஆடியோ லான்ச் இருக்கு, படம் வெளியீடு இருக்கு.
இப்ப பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, Vijay அவர்கள் கொள்கை தலைவராக பெரியாரை வந்து வச்சதுனாலதான் சீமான் அவர்கள் வந்து இதை உடைக்குன்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வர்றாருன்னு சொல்லி. அப்ப Vijay அவர்களுக்கு பயந்துதான், Vijay வளர்ச்சியை பயந்து தான் சீமான் அவர்கள் பெரியார் பத்தி பேசுறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு வருது.
இல்ல, புரிதல் குறைபாடு காரணமாக Vijay அவர்கள் வந்து ஈவேராவை எடுக்கிறாரு. ஈவேராவுடைய எந்த புத்தகத்தையும் அவர் படிச்சிருக்க வாய்ப்பு கிடையாது. அது இப்பதான் அம்பேத்கர் புத்தகத்தை வாங்கி வச்சிருக்கிறதா சொல்றாரு, படிச்சாரான்னு தெரியல. அப்போ அவர் படிக்காம ஒரு தலைமுறைக்கு ஒரு புதிய ரசிகர் கூட்டம் பத்து லட்சம் பேர் மாநாட்டில் திரள்றான். அவருக்கு நம்ம கொள்கை தலைவர் பெரியார் என்ன பெரியார் என்ன பண்ணாரு பெரியார் என்ன பண்ணாரு சமூக நீதி, சமூக சமத்துவம், இடஒதுக்கீடு, பெண்ணியம், முற்போக்கு, எழுத்து சீர்திருத்தம்னு சொல்றாங்க ஒழிய உடைச்சு ஒண்ணு ஒண்ணுக்குலையும் பார்த்தா ஒண்ணுமே இருக்காது. அது ஒரு மண்ணு மூட்டை போல, வெங்காய மூட்டை கூட கிடையாது. வெங்காய மூட்டை கூட உரிச்சாதான் ஆம்லெட் போடுறான். இது ஒரு மண்ணு மூட்டை, உடிச்சு பார்த்தா ஒண்ணுமே இருக்காது, நத்திங் தான் அது. அப்ப அதை சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. பயம் கிடையாது. Vijay அரசியல் வருகை மீது பயம் வரணும் அப்படின்னா Vijay அண்ணன் சீமான் சமரசம் பண்ணியிருப்பாரு, என் தம்பி அப்படி தட்டி கொடுத்து போயிருக்கலாம். எதிர்நிலைப்பாடு எடுத்து நின்னாரு. தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட Vijay மாநாட்டை பார்த்துட்டு வாழ்த்துறேன் வரவேற்கிறேன் அப்படின்ட்டு போனாரு. அதுக்கு பெருசா அவங்க இது பண்ணல, ரியாக்ஷன் பண்ணல. எதிர்த்து நின்று அடிச்சது வந்து அண்ணன் சீமான் தான். இவ்வளவு பெரிய மாநாடு, இவ்வளவு பெரிய கூட்டம் அப்படின்னு நினைச்சது அவர் எதிர்நிலைப்பாடு எடுத்திருக்க மாட்டாரு. இன்னொன்னு அது ப்ரூவன், அதாவது நிரூபிக்கப்படாத வாக்குகள் தான். அது வாக்கா மாறுமாங்கிறதே சந்தேகம் தான். இப்ப சமீபத்துல ஜான் ஆரோக்கியசாமியோட உரையாடல் வெளி வந்துச்சு, ரெண்டு பர்சன்ட் கூட தாங்காது, இப்படி போச்சுன்னா அது வந்து இந்த கப்பல் கரை சேராதுங்கிற மாதிரி அவங்களே சொல்றாங்க. இப்ப ஆதவச்சன் போயிருக்காரு, அவர் ஆள் என்னென்ன வேலை பார்க்கணுமோ அந்த வேலையை பார்த்து அதை Vijay முடிக்கிற வேலையை அவர் பார்த்துக்குவார். அதனால நாங்க அந்த வேலையை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னொன்னு எனக்கு தெரிஞ்ச அண்ணன் சீமான் எந்த கட்சியையும் பார்த்து பயந்து கிடையாது. இவர் செத்தா நமக்கு வாழ்க்கை வரும், இந்த தலைவர் செத்துட்டா நமக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு நினைச்சு கிடையாது. மக்களை நம்புறோம், நம்மளோட கொள்கையை நம்புறோம், முழுசா கொண்டு போய் மக்கள்கிட்ட ஒப்படைக்கிறோம். மக்களை நம்பி நிற்கும் போது நம்ம எதுக்கு யாரை பார்த்து பயப்படணும்?
இப்ப நாம் தமிழர் கட்சியோ திரு சீமான் அவர்களோ முன்னாடி வந்து திராவிடத்தை வந்து ரொம்ப தீவிரமா நீங்க எதிர்த்துக்கிட்டீங்க. ஆனா அப்பெல்லாம் வந்து இந்த பெரியாரி உணர்வாளர்கள், திராவிட கட்சியில உள்ளவங்கலாம் வந்து தீவிரமா நாம் தமிழர் கட்சியை வந்து எதிர்க்கிறது இல்லாம இருந்தாங்க. பெரியார் அவர்களை தொட்டதுக்கு பிறகுதான் வீடு முற்றுகையிடுறது, இன்னும் பயங்கரமா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அவரோட பர்சனல் லைஃப்லாம் வந்து வந்து திராவிட இயக்கத்தில் இருக்கும்போது அவர் வந்து என்னென்னலாம் பண்ணாருன்னு சொல்லி எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தோம்னா வெளியே பேட்டி பேட்டியே கொடுக்காத லோகோ எப்பெல்லாம் வந்து வெளியே வந்து பேசுறாரு. இதெல்லாம் நீங்க எப்படி இதை பாக்குறீங்க?
இந்த நகைச்சுவையா அண்ணன் சீமான் சொன்னாங்க, இயேசுநாதராவது உயிர் தெழுந்தாரு, பல பேர் வந்து உயிர் தலை வச்சாருமாங்கல்ல இயேசுநாதர், அது மாதிரி பல பேர் நான் உயிர் தலை வச்சிருக்கிறேன், நானும் ஒரு இயேசுநாதர் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. உங்களை செத்து மண்ணுக்குள்ள புதஞ்சிட்டாங்க கொள்கை அடிப்படையில். மரியாதைக்குரிய அண்ணன் கொளத்தூர் மணியா இருக்கட்டும், கோவை ராமகிருஷ்ணனா இருக்கட்டும், நீங்க சொன்ன லோக ஐயப்பனா இருக்கட்டும், சுபேர பாண்டியனா இருக்கட்டும். சுபேர பாண்டியன் அப்பப்போ யூடியூப்ல ஒருவர் ஒரு யூடியூபரா, மற்றபடி எல்லாருமே ஆல்மோஸ்ட் கடந்த பதினஞ்சு ஆண்டுகாலமாக நடந்த மக்கள் போராட்டத்துல எந்த போராட்டத்திலையும் நீங்க சொன்ன பேர் பட்டியல பார்த்திருக்கவே முடியாது. வேங்கவேலா, மேல்பாதியா, அரிட்டாப்பட்டியா, ஸ்டெர்லைட்டா, கூடங்குளமா, மீத்தேனா, ஹைட்ரோ கார்பனா, எட்டு வழிச்சாலையா, பரந்தூரா, எதுலையுமே அவங்கள பார்க்க முடியாது. ஆப்சன் மோட்ல தான் அவங்க எல்லாருமே இருந்தாங்க. இந்த இந்த படிக்காத மாணவன் வந்து பரீட்சை வந்ததுன்னா ஆப்சன் ஆகி லீவ் போட்டு போற மாதிரி ஆப்சன் மோட்ல தான் மொத்த டீம் இருந்துச்சு. மொத்த பேரையும் உயிர்த்தல வச்சு இதை போட்டு அவங்க வந்து ஆக்டிவா ஆக்கியிருக்காரு அண்ணன் சீமான் அவர்கள். அப்படிதான் நான் சொல்லணும். ஏன்னா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த டீம் எல்லாமே திமுகவுக்கு முட்டு கொடுக்க தொடங்கிட்டாங்க. கொளத்தூர் மணிலாம் வந்து ஈழ பிரச்சனை இனி பேச பேசி என்ன இருக்கு பேசுறதுக்கு, இப்ப இருக்கிற ஆட்சி வந்து நம்ம வந்து சமூக நீதி ஆட்சி நடந்துகிட்டு இருக்குன்ட்டாரு. சேலம் பக்கத்துல திருமலைகிரியில திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் ஒரு ஒரு ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு பறையர் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞனை கோவிலுக்குள்ள போனான் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அவ்வளவு ஆபாச வார்த்தையில திட்டுறாரு. சாதி ஒழிப்பு பேசிய தீக்கா, இந்த தாப்பே தீக்கா, இந்த தீப்பே தீக்கா, இந்த மே பதினேழு ஒருத்தன் தெரிவானே இந்த திருமுருகன் திருட்டு பே, இவன் எவனாவது ஒருத்தன் கண்டிச்சானா? மேல்பாதி கிராமத்துல ஆதி தமிழ்குடி பறையர் படையாச்சி ரெண்டு பேரும் கும்பிடக்கூடிய திரௌபதி அம்மன் கோயில். ஒன் நல்ல சமூக நீதி படை உள்ள ஒரு ஆட்சியா இருந்தா ரெண்டு பேரையும் உட்கார்ந்து காம்ப்ரமைஸ் பண்ணி, உதயநிதி ஸ்டாலின் வேண்டாம், ஒரு ஒரு மூத்த அமைச்சர் போய் உட்கார்ந்து ரெண்டு பேரையும் பேசி உட்கார வச்சு, இப்ப ரெண்டு பேரும் தானே கோயில் அப்படின்னு சொல்லிட்டான். ஆனா பூட்டு போட்டு வந்தாங்க. அந்த பூட்டை நாங்க உடைப்போம், ஆலய நுழைவை எங்க எங்க ஐயா நடத்தினாரு, வைக்கம் வீதிக்கு போனாரு, வைக்கம் வீரர் பெரியார் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர்கள் மேல்பாதிக்கு போயிருக்கணும்ல. இங்கிருந்து வைக்கத்துக்கு மூத்த சிட்டியோட போன ஈவீரான்னு சொல்றீங்க. நீங்க மூத்த சிட்டி இல்லாம தானே போறீங்க, போக வேண்டியது நம்ம மேல்பாதிக்கு. அப்போ உங்களுடைய மொத்த அரசியலும் தோல்வி அடைஞ்சிருச்சு. தமிழ்நாட்டுல ரெண்டு மாசத்துல திருநெல்வேலியில ஐம்பத்தி ரெண்டு சாதிய படுகொலை, மதுரை இந்த விருதுநகர் மாவட்டங்கள்ல எட்டு ஆணவ படுகொலை ரெண்டு ரெண்டு மாசத்துக்குள்ள. தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அதிகமான தீண்டாமை வழக்குகள் இருப்பதாக எவிடன்ஸ் கதிரி சொல்றாரு. அதைத்தான் திருமாவளவன் சொல்றாங்க. சாதி ரீதியான இன்னும் இரட்டை குவளை முறைகள் தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த வேங்கைவயல் சம்பவத்துல நேரடியா போல, ஆனாலும் அது ஒரு இழிவுதான். இப்படி தமிழ்நாடு முழுக்க பல்வேறு சாதி ரீதியான அடக்குமுறைகள் நடக்கும் பொழுது ஒரு ஒரு ஊருக்குள்ள ஊரடங்கு போட்டிருக்கோம், சின்ன பசங்களுக்கு சாக்லேட் தரமாட்டேன்னு சொல்லி சங்கரன் கோயில் பக்கத்துல ஒரு பெட்டிக்கல்ல சொல்றான். ஏன்னா உங்க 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 சாதிக்கு சாக்லேட் கிடையாடா, சின்ன பசங்களுக்கு ஒரு ஆரஞ்சு மிட்டாய் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி சொல்றான். இதுக்கு நீங்கள் தீக்கா இந்த தாப்பத்தை கூட போட்ட அப்ப எல்லாம் அவனுடைய கொள்கையிலிருந்து சமரசம் ஆகி நீர்த்து போயிட்டாங்க. ஈவேராங்கிற பிம்பம் உடையும் போது ஐயோ இருந்தது ஒன்னே ஒண்ணு தானே, இதையும் சீமான் உடைச்சிட்டாரு உடைச்சிட்டாரு. ஆல்மோஸ்ட் தொண்ணூறு பர்சன்ட் காலி, இன்னும் பத்து பர்சன்ட் கொஞ்சம் தொங்கு சதை போல தொங்கிக்கிட்டு இருக்கு. அதையும் இன்னும் அந்த பழனி பாபா கூட்டம் பிப்ரவரி பதினாறு இருக்கு பழனியில, அதுல மொத்தமா முடிச்சு விட்டுருவாரு. அப்ப மொத்தத்தையும் முடிச்ச உடனே தான் அவன் தரையிறங்கி வரான். நாம் தமிழ் கட்சி ஆரம்பிக்கும் போது நாம் தமிழ் கட்சி காங்கிரஸ் எதிர்த்து தரையிறங்கி போராடிச்சு, திமுக எதிர்த்து போராடிச்சு. இந்த பதினாறு வருஷத்துல நாம் தமிழ் கட்சி எதிர்த்து போராட நிலைமைக்கு உருவாக்கியிருக்கோம்ல, அதுவே நன் சீமானுடைய வெற்றி தான்.
அவங்க அவங்க வைக்கிற முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, எங்களை விட இயக்கத்துக்கு திரு சீமான் அவர்கள் என்ன செஞ்சிட்டாரு, நாங்க வந்து பல போ அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து போராட்டம் பண்ணியிருக்கோம், நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருக்கோம், இயக்கம் வளர்ந்ததே எங்களால தான் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க.
எந்த இயக்கம்?
விடுதலை புலிகளுக்கு.
இவங்களால.
ஆமா, இவங்களால. அப்ப திரு சீமான் அவர்கள் என்ன பண்ணிட்டாருன்னு கேட்கிறாங்க.
காங்கிரஸ் உடைய எம்எல்ஏ, மயிலாடுதுறையில எம்பியா இருந்தவர், அவங்க அப்பா வந்து ராஜரத்னம் தேவர். அவர் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில் விடுதலை புலிகளுக்கு நேரடியான உதவி செஞ்சார். வேதாரண்யம் ராஜரத்னம் தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னைக்காவது கிளைம் பண்ணியிருக்காங்களா நாங்கள் புலிகளுக்கு உதவி செஞ்சோம்னா? எத்தனை புலிகளை தலைவரே நேரடியாக வந்துட்டு போயிருக்காரு, எத்தனையோ இயக்கத்தை சார்ந்த வந்துட்டு போயிருக்காங்க, இன்னைக்கும் அவங்க இருக்காங்க. இது வரைக்கும் நாங்கள் வந்து புலிகளுக்கு செஞ்சிருக்கோம்னு சொன்னதில்லை. எங்கள் மாமனார் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, வடகாடு காளிமுத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு காலகட்டத்திலேயே பல்வேறு இயக்கத்தை சார்ந்தவர்கள் அவங்க வீட்டில் தங்கியிருந்து சாப்பிட்டுட்டு போயிருக்காங்க. பல்வேறு உதவிகளை வந்து காசு பணம் பாராது செஞ்சிருக்காங்க. அப்படி தமிழ்நாடு முழுக்க பட்டியல் போட்டால் நூற்றுக்கணக்கானோட பேருடைய பட்டியல் போடலாம். கடற்கரையோர கிராமங்கள்ல சாதிய பாகுபாடு இல்லாம எந்த இயக்க பின்னணியும் இல்லாம உதவி செஞ்சவர்கள். இவங்க எல்லாமே காசு வாங்கிக்கிட்டு பெட்ரோல் அனுப்புனவங்க, காசு வாங்கிக்கிட்டு துணிமணி தச்சு கொடுத்தவங்க, காசு வாங்கிக்கிட்டு மருந்து மாத்திரை தச்சு கொடுத்தவங்க, ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் போல இருந்தவங்க தான் இந்த கும்பல். புலிகளை வச்சு பலாயிரக்கணக்கான கோடிகளை சம்பாதிச்ச கும்பல் இந்த கும்பல். ஆனா புலிகளுக்காக சொத்தை இழந்தவன், நிலத்தை இழந்தவன், வாழ்க்கை இழந்தவன், வழக்கு வாங்கினவன் பல பேர் இன்னைக்கும் ஒரு வார்த்தை கூட சொல்லாம பல்வேறு காலகட்டங்கள் இன்னும் நாம் தமிழ் கட்சிகளும் இருக்காங்க, பல்வேறு இடங்கள்லயும் இருக்காங்க. ஆனா இவங்க நாங்களால இயக்கம் வளரல, இயக்கத்தை உண்மையிலே வளர்த்தது இந்திரா காந்தி வளர்த்தாங்க. அதுக்கப்புறம் புரிதல் காரணமாக ராஜீவ்காந்தி எதிராக நின்னாரு, எம்ஜிஆர் வளர்த்தாரு. அதிமுக காரங்களுக்கு கூட சொல்வதுக்கு ஒரு உரிமை இருக்கு. எங்க ஐயா எம்ஜிஆர் அன்னைக்கு பத்து கோடி தூக்கி கொடுத்தாரா, பாயும் புலிகளுக்கு பத்து கோடி கொடுத்த வள்ளல்னு கிளைம் பண்றதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கும் ஆஹ் செல்லூர் ராஜுக்கும் கூட ஒரு த ஒரு உரிமை இருக்கு, எங்க ஐயா கொடுத்தாருன்னு சொல்லலாம். நீங்க என்ன கொடுத்தீங்க? எவன் கொடுத்தான்? கொளத்தூர் மணியோட இடத்துல இந்திரா காந்தி காலகட்டத்துல எம்ஜிஆர் பீரியட்ல பயிற்சி எடுத்தாங்க, அதுக்கு பணம் வாங்குனீங்கல்ல, கொளத்தூர் மணி வாங்கலன்னு மறுக்க சொல்லுங்க. கடைசி காலகட்டத்துல ஒரு உண்மையை சொல்றேன், கடைசி காலகட்டத்துல வீரப்பனார் அஞ்சரை கோடி ரூபாய் பணம் கொடுக்குறாரு. யாருக்கு? தலைவருக்கு அஞ்சரை கோடி ரூபாய் பணம் கொடுத்து விடுறாரு. இந்த பணம் வேணாம்ப்பா, அது வந்து ரா ராஜ்குமார் நாகப்பா அந்த டீல்ல வர பணம், அந்த பணம் வேணாம்ப்பான்னு தலைவர் சொல்லிடுறாரு. பணம் வீரப்பனுக்கு போய் சேரல, தலைவர் வேணான்ட்டார்.
கொடுத்து பணம் வந்து வீரப்பன் கொடுக்குறாரு தம்பி, கொடுக்குறாங்க. தலைவர் வேணான்னு சொல்லிட்டாரு. வீரப்பனாருக்கும் திருப்பி அந்த பணம் வரல. நீ நீங்க பேசலாமா? நீங்க பேசலாமா? என்ன நடந்துச்சுன்னு விடுங்க, நீங்க பேசலாமான்னு கேக்குறேன். வீரப்பன் இறந்த பொழுது மக்கள் யாரும் வந்து வந்து கவலைப்படல, ஐயோ இவன் போயிட்டான்னு சொல்லிட்டான் சொல்லிட்டு ஒரு ஒரு ஆவணப்படத்துக்கு நீங்க போயிடுவீங்க. மனுஷனா நீங்கெல்லாம்? வீரப்பனை வச்சு பொழைச்ச நீங்க, வீரப்பனை வச்சு வாழ்ந்த நீங்க, அப்ப எத்தனை கோடி வாங்குனீங்கய்யா? எத்தனை கோடி வாங்குனீங்க? அவரை காட்டி கொடுக்க வாங்குனீங்களா? காட்டி கொடுக்கல நீங்க. என்ன அதெல்லாம் பேசினா என்னத்துக்கு ஆகும்? துரோகம், முழுக்க முழுக்க துரோகம். இவன் இந்த அவ்வளவு பேர் பேசுறான்ல, இவன் அத்தனை பேரும் கடைசி காலகட்டத்துல இயக்கம் அழிய போகுது, புலிகள் அழிய போறாங்க அப்படின்னு தெரிஞ்சவங்க, அதை அழியணும்னு நினைச்சவன் சமரசம் செய்து கொண்டு ஒரு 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 என்ன சொல்றது, அந்த அவ்வளவு பெரிய பேர் இயக்கத்தை உலகம் முழுமைக்கும் தெரியும். ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் தெரியாம வச்சிருந்தாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள எல்டிடினா தீவிரவாதம், பயங்கரவாதம், அதை ஒருத்தர் உடைச்சாரு. அவன் இனத்தின் தலைவன். அது டெரரிஸ்ட் இயக்கம் இல்லடா. எந்த தீவிரவாத இயக்கத்திற்கு பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை கொண்டு போய் ஒப்படைச்சான்? எந்த தீவிரவாத இயக்கத்துக்கு மக்கள் ராணுவமா போய் நின்னா? எந்த தீவிரவாத இயக்கம் உலகத்துல நாடு அடைஞ்சுது? எந்த தீவிரவாத இயக்கம் வந்து அந்த மண்ணுக்காக மக்களுக்காக நின்றுருக்கான் அப்படிங்கிற கேள்வி எழுப்பினாரு. அவன் வந்து வெறும் ஈழத்தலைவன் அல்ல, தமிழ் தமிழ் தேசிய இனத்தினுடைய தலைவன் அப்படின்னு சொல்லி நிறுவனார். முகமும் முகவரியும் அவன் தான், உலகம் முழுவதும் பிரபாகரன் மயன்தான் சொல்லி நிறுவனார். இன்னைக்கு சட்டையில அலைபேசியில சாதாரண இடங்கள்ல தலைவர் படத்தை பயன்படுத்துறோம்னா இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி இந்த இயக்கம் காரணமா இல்ல நாம் தமிழர் காரணம்? தடை செய்யப்பட்ட இயக்கத்தினுடைய கொடி, அந்த கொடியவே ஒரு கொடியா மாத்தி இந்திய தேர்தல் ஆணையத்துல பதிவு செஞ்சு அதுக்கு அப்ரூவல் வாங்கி அதை வச்சு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாத்திருக்காருன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி போனவன் செஞ்சானா நான் சீமான் செஞ்சிருக்காரா? அவர் எட்டு நிமிஷம் பார்க்கட்டும், பத்து நிமிஷம் பார்க்கட்டும், போட்டோ எடிட் பண்ணட்டும், என்னவோ பண்ணட்டும், தலைவரை கொண்டு போய் நிறுவிருக்காருல. இன்னைக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் தலைவர் பிரபாகரன் புகைப்படத்தை ஒட்டுனா யாரும் கிழிக்கிறது இல்லை. ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கிழிச்சாங்க. ஒட்டுனாலே வழக்கு உங்களுக்கு கேள்வி கேள்விப்பட்டிருப்பீங்க. தலைவர் படத்தை சாதாரணமா அலைபேசியில கூட வைக்க முடியாது, பண்ண முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு அந்த அந்த மொத்தத்தையும் உடைச்சிருக்காரு. இன்னைக்கு தலைவர் படம் இல்லாம ஒரு மாநாடுகள்ல ஒரு கூட்டம் இல்லை அப்படிங்கிற நிலைமையை உருவாக்கி நீங்க எல்லா புதிய தலைமுறை சன் டிவில இருந்து எல்லா முதன்மை ஊடகங்களும் போடுறாங்க.
சன் டிவி கலைஞர்களோட போட்டுட்டு இருக்காங்க.
அப்ப அந்த இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்தியது இந்த அரசியலை இன்னும் உயிர் போட வச்சிருப்பது வந்து அண்ணன் சீமான் தான். அவர் தலைவர் கூட நின்னாருங்கிறதுக்காக யாரும் நானோ இடும்பாவனம் கார்த்தியோ சல்மானோ பாத்திமா ஃபர்கானாவோ இல்ல அண்ணன் ஹிமாயின் அவர்களோ தலைவர் கூட அவர் நின்னாரு, தலைவர் கூட போட்டோ எடுத்தாருங்க நம்ம நிக்கல. தலைவர் கொண்ட கொள்கையை இங்க தமிழர் நிலத்துல அவர் பேசுறாருங்கிறதுக்காக தான் நம்ம நிக்கிறோம். அப்போ அந்த இடத்துல அவர் கொண்டு போய் சேர்த்துட்டாரு. மொத்த உலக தமிழர்களும் சீமான் கீழே வந்துட்டாங்க. ஒரு சில பேர் தனி வெளிஞ்சிருப்பாங்க. மொத்த ஈழத்தமிழர்களும் சீமானுடைய கட்டுப்பாட்டுல இருக்காங்க. தலைவருக்கு பிறகு இவரை ஒரு பெரிய ஆளுமையா பாக்குறாங்க. அப்படிங்கும் போது ஏற்கனவே இதை வச்சு சம்பாதிச்சவங்க, இதை வச்சு பொழைச்சவங்க, அந்த ஈழத்தமிழர்கிட்ட வந்து பணத்தை ஆட்டையை போட்ட கும்பலுக்கு என்ன செய்யுன்னு தெரியாம இப்ப அவதூற பரப்புது. அதுதான் உண்மை.